அருட்பெரும் ஜோதி. பொன்னன் என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்வார். இந்த குரு பகவான் நவகிரகத்துல வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கொண்டிருப்பவர். அவரோட உடலே தங்க நிறத்துல பொன் போல இருக்கும். அதனால அவரை பொன்னன் அப்படிங்குவார். செல்வத்திற்கு நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டாலும், லட்சுமியையோ குபேரரையோ அல்லது வேற திருப்பதி பெருமாளையோ வழிபட்டாலும் இந்த செல்வத்தை அருளக்கூடியவர் யாருன்னா குரு அருள் தான். அதனாலதான் குருவின் பார்வை கோடி கோடி நன்மை என்று சொல்வார்கள். ஆதி காலத்திலிருந்து கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா மிக பெரும் ராஜாக்களாக இருக்கலாம், மிக பெரும் ஆன்மீகவாதிகளாக இருக்கலாம், மிக பெரும் சித்தர்களாக இருக்கலாம். அவர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு குரு வழிமுறையில குருவோட பாரம்பரியத்துல தான் வந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு குரு தான் ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் புரிய வைத்து, கெட்டதை செஞ்சா தட்டி கொட்டி நல்வழிப்படுத்தி அவரை ஜெயிக்க வைப்பார். ஸோ குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லக்கூடிய ரகசியமும் அதுதான். கூ என்ற இருளிலிருந்து ரூ என்ற வெளிச்சத்திற்கு நம்மை அழைத்து செல்பவர் தான் குரு. நம்ம வாழ்க்கையில இப்ப கஷ்டமோ நஷ்டமோ பிரச்சனையோ ஒரு இருளோ இருக்கும்போது இந்த குரு பயிற்சி நாட்கள்ல நம்ம மனதார குருவை வழிபட்டால், ஏதோ ஒரு குருவை பிடித்து அவரோட சொல்படி நம்ம நடந்துகிட்டு இருந்தாவே நம்ம வாழ்க்கையில பெருமாற்றங்கள் கிடைக்குங்க. குரு நம்ம பார்க்கணும்னா நம்ம குருவை பார்க்கணும். அதனாலதான் அந்த காலத்திலேயே குரு பிரம்ம குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று சொல்கிறார்கள். அப்படின்னா என்னன்னா, குருதான் அத்தனை கடவுளுமே, குருதான் இந்த உலகத்திற்கே. அந்த குருவை பிடித்துக்கொள், அந்த குருவிடம் சரணாகதி அடைந்தால் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். ஸோ குருவே சரணம், குருவே துணை என்று நான் ஒவ்வொரு பதிவையும் பதிவு செய்வதற்கு காரணம், நாம் பேசுவதெல்லாம் நான் பேசுவதல்ல, என்னை வழிநடத்தக்கூடிய சித்தர்களும் குருமார்களும் என்னை வழிநடத்தக்கூடிய சூட்சமங்களைத்தான் நான் ஜஸ்ட் ஃபார்வர்டு பண்றேன். உங்க வாழ்க்கையில நீங்க ஆன்மீகத்துல வந்தா தான் உங்களுக்கு குரு இருக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவராக இருக்கலாம், கல்லூரியில படிக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், குடும்பத்தை மேம்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கலாம், வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கலாம். உங்களுக்கும் ஒரு குரு இருக்க வேண்டும். அந்த குருவின் மூலமாகவே பரமகுருவை, பரமாத்மா என்ற குருவை நாம் அடைய முடியும். நம்ம சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை குருன்னு சொல்லுவோம். எஸ், அவரும் குருதான். அவரு அற்புதமான நான்கு சூட்சம சக்திகளுக்கு, பஞ்சபூத சக்திகளுக்கு கல்லால மரத்திலிருந்து ஆற்றலை தருபவர், தேவர்களின் குரு. நம்ம மாதிரி வாழ்க்கையில் இருக்கிறவங்க எல்லாமே குரு பகவானை வழிபடுவதற்கு நவ கிரகங்கள்ல வடக்கு திசையில் இருக்கக்கூடிய குரு மஞ்சள் நிற வஸ்திரத்தை போட்டிருப்பாங்க. அந்த குருவை வழிபடணும். அந்த குருவை வழிபடக்கூடிய நாள் தான் குரு நாள் என்று சொல்வார்கள். ஆதி காலத்துல தமிழர்களோட கேலண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல நாட்காட்டியில குரு நாள் தான் முதல் நாளாகவே இருந்திருக்கு. ஏன்னா குரு ஒரு வித்தையை தொட்டு கொடுத்தா தான் அந்த வித்தை வந்து ஜெயிக்கும். ஸோ அப்பேற்பட்ட குரு வரும் மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். அந்த குரு பெயர்ச்சியில சாதக பாதகமான சில விஷயங்கள் நடக்குது. அதுல எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். ஏன்னா சும்மா இது ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய நிகழ்வு நினைச்சக்காம இது ஆன்மீகத்திலேயே இந்த பிரபஞ்சத்திலேயே ஏற்படக்கூடிய பெரும் மாற்றங்கள். ஏன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சுப பெயர்ச்சி. குரு கிரகம் என்பது சுப கிரகங்கள். இந்த பெயர்ச்சி வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் சுபத்தை தான் கொடுப்பார். குரு என்றுமே வந்து யாரையும் தண்டிக்க மாட்டார், யாரையுமே வந்து கைவிட மாட்டார். குரு என்றுமே கை கொடுப்பார். எப்ப? குருவிடம் நாம் சரணாகதி ஆகும் போது. அப்பேற்பட்ட குருவிடம் நீங்க மே ஒன்னாம் தேதி எப்படி பூஜை செய்யணுங்கிற பதிவைத்தான் பதிவு செய்ய போறேன். அதுக்காக சிம்பிளா உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக முழு ராசி பலனையும் நான் ஆல்ரெடி பதிவு பண்ணினாலும் நேற்று உட்கார்ந்து சில கணிப்புகளை கணிச்சிருந்தோம். அதன்படி எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த டைம்ல வந்து நிகழ்வுகளில் பரிகாரங்கள் செய்யணும், செய்யக்கூடாது என்பதை இந்த பதிவில் நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அதை நீங்கள் முழுசாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றாவே போதும், ஒரு நல்ல சூழல்களை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி மேசராசியிலிருந்து விலகி ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடையும் நிலையில் இந்த ஆண்டு ஜோதிட நிகழ்வில் மிக பெரும் நிகழ்வு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து ராசிகளுக்கும் தனித்துவமும் முக்கியத்துவமும் உள்ளது. கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பயிற்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. ராசிகளை தவிர கிரகங்களின் நட்சத்திரங்கள், உதய அஸ்தமன நிலைகள், வக்கிர பயிற்சி, வக்ர நிவர்த்தி என பலவித மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நடக்கும்? குரு பகவானின் ஆசைகள் இருந்தால் திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கல்வியில் வெல்லலாம், செல்வத்தை பெருக்கலாம், வியாபாரத்தில் அற்புதமான விஷயங்களை மாற்றி தரக்கூடிய காரக தத்துவமாகவே குரு விளங்குகிறார். ஒருவர் ராஜ ராசியில் ஜாதகத்தில் குரு பலமாக இருந்தால் திருமண யோகம் விரைவில் அமையும். ஏழாம் வீட்டை கலஸ்தரஸ்தானம் குரு பார்வையிட்டால் திருமண வாய்ப்புகள் அதிகம் ஏற்படும். ஒருவரது தசாபுத்தியில் குரு திசை நடந்தால் திருமணம் நடக்க அதிகமான வாய்ப்புகளும் நற்காரியங்களும் நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி வந்து சரியாக மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகர ராசிக்கு சூப்பரா இருக்கும். செல்வ செழிப்போட இருக்கும். இவங்களுக்கு என் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் கைகூடும். எல்லா முயற்சிகளையும் குருவை முன்னிறுத்தி தன்னோட துணவை துணைக்கு குருவை வைத்து கொண்டு செயல்பட்டால் இந்த ஒரு ஆண்டு உங்க வாழ்க்கையில பெரும் வளர்ச்சியை, பெரும் மலர்ச்சியை, பெரும் செல்வ செழிப்பை பெற முடியும். எந்த ராசிக்காரர்கள்னா மேஷம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம். இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி தான். முழுமையா உழையுங்க, முழுமையா ஆன்மீக கோயில்களுக்கு போயிட்டு இருங்க, தினமும் விளக்கு ஏற்றுங்க, பூஜை செய்யுங்க.
பர குருவின் சூட்சமமாக இருக்கக்கூடிய ஜீவசமாதிகளுக்கு சென்று வாருங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவை எடுத்து குருவிடம் சரணாகதி அடையுங்கள். அற்புதங்கள் ஏற்படும். நடுநிலையான ராசிகள் கும்பம், சிம்மம். இவங்க ரெண்டு பேருமே வந்து குருவோட பக்கத்திலேயே இருக்கணும். குரு கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் தொடர்புல இருந்துகிட்டே இருக்கும்போது கும்பத்திற்கும் சிம்மத்திற்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவதும், ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு அன்னதானங்கள் செய்வதும் உங்களுக்கு நடுநிலையிலிருந்து சிறப்பு நிலைக்கான கிரக பயிற்சியாக அமையும். பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இந்த குரு பயிற்சியால கண்டிப்பாக, அதாவது தவறுக்கு தண்டனை, தப்ப சுட்டி காட்டி கொட்டி கொடுத்து உங்களுக்கு நல்வழி காட்டுவார் இந்த ராசிக்காரங்களுக்கு. அந்த ராசிக்காரங்கள் ரிஷபம், மிதுனம், துலாம், தனுசு, மீனம். ரிஷபம், மிதுனம், துலாம், தனுசு, மீனம். இந்த ராசிக்காரங்க கண்டிப்பாக குரு பயிற்சியை முன்னிட்டு குரு பயிற்சி பரிகாரங்கள் செஞ்சுக்கணும். குருவுக்கு குருவின் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும். குருவோட அருள் எப்பவுமே இருந்து கொண்டே இருக்கணும். தேவையில்லாத எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவதும் சிந்திப்பதும் கூடாது. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில பெரும் நோயையும் பிரச்சனையும் ஏற்படுத்தலாம். இந்த ஒரு ஆண்டு கவனமாக இருப்பது நல்லது. ஸோ இதை மனதில் வைத்துக்கொண்டு அனைவரும் செயல்படுங்கள். இந்த குரு பயிற்சியை முன்னிட்டு வரும் சனிக்கிழமை சென்னையில் கடற்கரை ஓரத்தில் நம்மளோட ஸ்ரீ குபேரபீடம் அன்பர்களோட சேர்ந்து குரு பெயர்ச்சி மகா யாகத்தை, அதனுடன் சேர்ந்து ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே இதில் நேரடியாகவும் கலந்து கொள்ளலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் குருக்குரிய திருமூலர் ஐயா வழங்கின தமிழ் எழுத்துக்களால் உருவாக்கப்பட்ட எந்திரத்தை பூஜையில் வச்சு மந்திர ஒரு வேற்றி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு அன்னதானங்களும் செய்து உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன ராசிகள் மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசிகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். பெயரை சங்கல்பம் செய்யுங்கள். குருவின் அருளும் திருவின் அருளும் கிடைக்கும். குருவின் பார்வை கோடி கோடி நன்மையை உங்களுக்கு தர வேண்டுமென இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். மே ஒன்றாம் தேதி இந்த குரு பெயர்ச்சி நடக்குது. அதனால மே ஒன்றாம் தேதி குருவுக்குரிய கருப்பு கொண்ட கடலையை கோயிலில் தானம் தருவதும், குரு பகவானுக்கு அபிஷேகங்கள் செய்வதும், குருவுக்குரிய மந்திரங்களை சொல்லுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். நான் பொதுவாகவே சித்தர்களின் சித்தர்களாக சொல்லக்கூடிய காகபுஜண்டவரை குருமாராக நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்றேன். இந்த ரெண்டு மந்திரத்தையும் மே ஒன்னாம் தேதி இருபத்தேழு முறை இருபத்தேழு முறை சொல்லி தான தர்மங்களை செய்யுங்க. ஒரு மந்திரம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, இந்த மந்திரம். அடுத்தது ஓம் நற்பவி நற்பவி. அதற்கப்புறம் குருவே சரணம் குருவே துணை. இந்த மந்திரத்தை வியாழக்கிழமை காலையில, மன்னிக்கணும், மே ஒன்னாம் தேதி சொல்லி கையில் கருப்பு கொண்ட கொண்டக்கடலையை வச்சு சொல்லிட்டு அதை பறவைகளுக்கு போட்டுட்டு முடிஞ்சா அன்று ஒரு அஞ்சு பேர்த்துக்கு வஸ்திரதானமோ, மஞ்சள் நிற வஸ்திரதானமோ, மஞ்சள் நிற பிரசாதமோ, அன்னதானமோ செய்யுங்கள். அல்லது நம்ம செய்யக்கூடிய அன்னதானத்திற்கு நீங்கள் கீழே ஏதோ ஒரு சிறு காணிக்கையும் கொடுக்கலாம். அல்லது நீங்கள் நம்மளோட பரிகார பூஜையில் சங்கல்பத்துக்கு பண்ணினாவே உங்கள் சார்பாக அன்னதானமும் நடைபெறும், பூஜையும் நடைபெறும், குருவருள் வேண்டி சிறப்பு பிரார்த்தனையும் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் குருவின் அருள் முழுமையாக கிடைக்க வேண்டும். குருவருள் திருவையும் தர வேண்டும், அருளையும் பொருளையும் தர வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். யார் இதைய செயல்படுத்த போறீங்க குரு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. குருவே சரணம், குருவே துணை. குரு வாழ்க வெல்க, குருவே அனைத்தும்.